ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கிற ஃபைனல் டெஸ்டினேஷன் பிளட்லைன்ஸ். இந்த படம் எப்படி இருக்குது அப்படி தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸாக இருக்காங்க. எதுக்காகனா அந்த படத்தில் வர சாவுலாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும், கொடூரமாக இருக்கும், கோரமாக இருக்கும். அதை பார்த்துட்டு ரெண்டு நாளைக்கு தூங்கவே மாட்டாங்க. நமக்கு இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருப்பாங்க. அந்த ஃப்ரான்ச்சைஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குது, ஃபைனல் டெஸ்டினேஷன் பிளட் லைன்ஸ். இந்த படத்துக்கு வந்து தமிழில் டப்பிங் இருக்குது, நம்ம ஊர் தேட்டர்ஸில் தமிழில் ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்களா. ஸோ இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட மைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஆரம்பத்திலே ஸ்கைவேவில் ஒரு பெரிய சம்பவம் நடக்குதுங்க. ஸ்கைவே பார்த்தீங்கன்னா உங்கூட்டு ஹைட்டு எங்கூட்டு ஹைட்டு இல்லை, அவ்வளோ ஹைட்டு. அந்த ஹைட்டு மேலே வந்து ஒரு பெரிய ஒரு பார்ட்டி பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய சம்பவம் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அந்த சம்பவம் அங்கே நடக்கிறதில்ல, அப்படி ஒரு பெண்ணுக்கு தோணுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை தடுத்து நிப்பாட்டுற மாதிரி எல்லோரும் காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றி முடித்து இருபது வருஷம் கிட்டத்தட்ட கழித்து அந்த பெண்ணுடைய அந்த பேரன் பேத்திலாம் இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பேத்திக்கு வந்து ஒரு கனவு வருது. இதேமாரி அந்த ஸ்கைவி கனவு வருது. அப்போ வந்து அந்த பாட்டியை பார்க்க போகும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, அன்னைக்கு வந்து நான் வந்து அவ்வளோ பெரிய காப்பாற்றினேன், ஆனால் அந்த சாவு வந்து அவங்க எல்லோரையும் பழி வாங்கிடுச்சு, நம்ம குடும்பத்தையும் பழி வாங்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதையும் தப்பிக்கிறதுக்கு நான் வந்து இரு வருஷமாக வந்து ரிசர்ச் பண்ணி நிறைய எழுதி வச்சிருக்கேன்ற மாதிரி சில புக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அந்த பாட்டியும் கோரமாக செத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த புக்கை வாங்கின பேத்தி கையில் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபேமிலி அந்த சாவுகள்கிட்டேருந்து தப்பிச்சுதான் இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதையங்க. இந்த கதையில் என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் சாவுகள் கொடூரமாக கோரமாக இருக்குது, ஓகேங்களா. ஸோ வந்து இந்த படத்துக்கு உண்டான ஒரு ட்ரேட்மார்க்காக பார்த்தீங்கன்னா அந்த சாவு தான். ஸோ அதேமாதிரி இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா சாவு வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிருக்காங்க. ரொம்ப கோரமாக இருக்குது. ச சாவெல்லாம் பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி தோணுது, ஈயே அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வந்து அந்த அளவுக்கு வச்சு சம்பவத்தை பண்ணி விட்ருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எப்படி தப்பிப்பாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு போனாங்க. கொஞ்சம் ஃபன்னாகவும் கொண்டு போனாங்க. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. முக்கியமாக சொல்ல போனால் பிஜிஎம், விஎஃப்எக்ஸு, எஸ்எஃப்எக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருக்காங்க. ஒளி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, மிரட்டி விட்டுருக்காங்க. ஒரு வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து செம்ம சவுண்டான படங்க. நீங்கள் வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், செம்ம ஃபீல் கொடுக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு தரமான சம்பவத்தை அந்த படத்துக்குள்ள பண்ணி வச்சிருக்காங்க. நடிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி அப்படின்ற பெண்ணை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அந்த அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி நேம் தான் அந்த கேரக்டர் நேமே. ஸோ அந்த பெண் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீட் ரோல் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நடிப்பு வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சார் ஃபன் பண்ணிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கதையில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய பாகங்கள் பார்த்துருக்கோம்ல, அந்த வந்து ஒரு ஒரு பிரிட்ஜு வந்து உடையும்ல, அது வந்து லென்த்தாக கொஞ்சம் ஷார்ட் போகும். அந்த சீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக போகும். ஒவ்வொரு சீனும் வந்து பயங்கரமாக இருக்கும். அதேமாதிரி இந்த படத்தை வந்து கொஞ்சம் லென்த்தியான சீன் எதுவுமே கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு சாவுறாங்க. அது வந்து கொஞ்சம் மாதிரி ஃபீல் ஆச்சு. ஃபஸ்ட்டு இந்த ஸ்கைவே சீன் மட்டும் கொஞ்சம் லென்த்தாக போகுது, தரமான சம்பவம். அதுக்கப்புறம் வர சாவலாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆகிறாங்க. இப்படி மூவ் ஆகுது, அங்கே வருது இங்கே வருது, டக்குன்னு அடித்து சாப்பிட்றாங்க. ஸோ அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லென்த்தியான சீனாக கொஞ்சம் வச்சுட்டாங்கன்னா இன்னும் கூட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்த மாதிரி கிடச்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. கிளைமேக்ஸில் கூட பார்த்தீங்கன்னா டப்புன்னு முடிச்ச மாதிரி ஃபீல் ஆச்சு. கிளைமேக்ஸ் வந்து டக்குன்னு வந்து அப்படியே முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அது மட்டும் தான் இந்த படத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை தோணுது, ஓகேங்களா? ஸோ மற்றபடி இந்த படம் எப்படி இருக்குது அப்படி ஓட கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து நான் வந்து ஆகா ஓகோ அப்படின்னு சொல்ல மாட்டேன். அந்த ஸ்கைவேல வர ஒரு ஆபத்து இருக்குல்ல, அந்த சீனுக்காகவும் அதுக்கப்புறம் சில சீன்ஸ்க்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து நிச்சயம் தேட்டரில் போய் பார்க்கலாங்க. முக்கியம் நான் வந்து ஃபோர் டிஎக்ஸில் பார்த்தேன், செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. உங்களுக்கும் ஃபோர் டிஎக்ஸ் மாதிரி ஸ்க்ரீன் கிடச்சதுன்னா போய் பாருங்கள், செம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து தரமான படம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில். பட் இருந்தாலும் ஒரு மினிமம் வாட்ச் தான், ஒரு ஒன் டைம் வாட்ச் தான். ஆகா ஓகோன்னு சொல்லாட்டி கூட ஒரு ஒன் டைம் வாட்ச் தான், டீசெண்டாக வாட்ச் தான். முக்கியமாக இந்த படத்தை வந்து குழந்தைகள், வீக்கான பெண்கள், வீக்கான ஆண்கள், கர்ப்பிணி பெண்கள் பார்க்குறத நிப்பாட்டுங்க. ஏன்னா இது உங்களுக்கான படமே கிடையாது. இதில் வர சாவலாம் உங்களை வந்து மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, ரொம்ப பயத்தை உண்டாக்குறது அதிக வாய்ப்பு இருக்குதுங்களா? ஸோ இந்த படம் நம்ம தேட்டர்ஸில் தமிழ் ரிலீஸ் இருக்குது. ஸோ டைம் கிடச்சா போய் பாருங்கள். படத்தில் வந்து எந்த ஒரு சீனும் செக்ஷுவலாக கிடையாது, பட் வல்கரான அந்த ஒரு ஆக்ஷன் சீன்ஸ், அதாவது அந்த சாவு சீன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்கிறதால சின்ன கொஞ்சம் பசங்களாம் வந்து அவாய்ட் பண்ணுவாங்களா. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஃபைவ்க்கு three point two five rating கொடுத்துட்டு மீண்டும் ஒரு படத்தில் சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.